நண்பர்களே, நேற்று வந்து ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டர் பா ரஞ்சித் அப்படிங்கிறவர், அதாவது தமிழ் சினிமாவிலே இவர் தான் பார்த்தீங்கன்னா சாதியை ஒழிக்க வந்த புரட்சியாளர், சமத்துவத்தை பேணி காக்க வந்த புரட்சியாளர் மாதிரி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து வெளிவிட ஒவ்வொரு படத்துலையுமே அவர் வந்து இந்த சாதி ரீதியான கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டே இருப்பார். அப்பேற்பட்ட ஆள் தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து கன்னியாகுமரி போயிருந்தேன். அந்த கன்னியாகுமரி போயிருந்தப்போ அங்கே வந்து தலித்து, அதாவது நான் தலித்து வீட்டுக்கு போயிருந்தப்போ காலையில் வந்து அவங்க வீட்டில் வந்து எனக்கு வந்து மாட்டுக்கறியும் புரோட்டாவும் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறது முஸ்லீம்களோட உணவு அப்படிங்கிறத தாண்டி, தலித்துகளோட உணவை தாண்டி நான் தலித்துகளும் இப்போ நிறைய பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னு ரொம்ப எனக்கு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான தமிழர்கள் எல்லாருமே மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா காலை வேளையில் அதிக அளவில் சாப்பிட்றாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்தியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த கேரளா மாநிலத்தில் 80% மக்கள், அங்குள்ள மக்கள்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறது தமிழரோட ஒரு உணவு, அதிலும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களோட உணவு அப்படிங்கிறத தாண்டி நான் தலித்துகளும் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறது உண்மையிலே தமிழர்கள் சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்னா, உண்மையிலே தமிழர்கள் வந்து இப்போ சாப்பிட்றாங்க, அது உண்மை தான். ஏன்னா தமிழர்கள் வந்து எல்லோரும் சாப்பிட்றது இல்லை, அதுலேயும் ஒரு சில பேர் இன்றைக்கி மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறது தமிழர்களுடைய அந்த மரபுலே இருக்குதா அப்படிங்கிறது தான் உண்மையிலே அது வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தே உண்மையிலே அந்த தமிழர்கள் அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை அந்த திணைகள்லேருந்து வந்தவங்க யாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கறி அப்படிங்கிறத சாப்பிட்றதே கிடையாது. அவங்களுடைய மரபுலேயே அப்படி கிடையாது. குறிஞ்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வந்த குறவர், அந்த வேடர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களே அந்த மாட்டுக்கறி அந்த பசுமாடை சாப்பிட்றது கோயில்களுக்கு பலியிட்டு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அவங்களுடைய. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கோயில்லையுமே தமிழர்கள் கும்பிடக்கூடியதில் அவங்களுடைய கோயில்களுக்கு மாடுகளை பலியிட்டு சாப்பிட்டதா வரலாறே கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பசுமாடெல்லாம் சாப்பிட அவங்க வந்து கோயில்கள் பலியிட்டு சாப்பிட்டதா எந்த ஒரு மரபுமே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே அந்த தாழ்த்தப்பட்டன்னு சொல்லக்கூடிய மக்களும் சரி, அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளை பலியிட்டு கோயில்களுக்கு அதை வந்து சாப்பிட்றதா பழக்கமே கிடையாது. அது தலித்துகளாக இருந்தாலும் சரி, நான் தலித்துகளாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அது ஒரு மரபாகவே கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இது எதனால் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயத்தை மையப்படுத்தி தான் அந்த காலத்தில் இருந்தது. அந்த விவசாயத்துக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது எதுனா அந்த மாடுகள் தான். அதனால தான் அந்த மாடுகளை வந்து நம்ம பாதுகாக்கணும், அதை வந்து நம்ம வந்து தெய்வமாக வணங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தமிழர் அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை இப்படி நெய்தலில் வந்த யாருமே அந்த மாடுகளை பலியிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு அப்பவுமே முடிவு பண்ணி தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை தொடர்ந்து காலங்காலமாக கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வர தமிழ்நாட்டில் எந்த கோயில்லையுமே இந்த மாடுகளை மட்டும் பலியிடுறதே கிடையவே கிடையாது. அதிலும் குறிப்பாக அந்த பசுமாடெலாம் பலியிடுறதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து பெரும்பாலும் ஒரு சில பேர்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் நம்ம யாரும் மறுக்க முடியாது, சாப்பிடவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தமிழர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கறி தான் உணவு அப்படின்னு சொல்லி தான் உண்மையிலே ரொம்ப தவறானது. ஏன்னா தமிழர்களுக்கும் மாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா தெய்வமாக தான் வணங்குறதா பழக்கம் இருக்குது இந்த வழியாக. இந்த மாடை பார்த்திங்கன்னா சாப்பிட்ற பழக்கங்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் மரபுலேயே கிடையவே கிடையாது. இந்த மாதிரி பா ரஞ்சித் போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, மாட்டுக்கறியை சாப்பிடுங்க, மாட்டுக்கறி நல்லது, மாட்டுக்கறி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிடக்கூடிய உணவு தான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறாக பார்த்தீங்கன்னா அதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாட்டுக்கறி தான் சாப்பிட்ணும், அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லி தான் உண்மையிலே ரொம்ப தப்பான ஒன்று. ஏன்னா மாட்டுக்கறி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி தான் பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையிலே சொல்கிறதா இருந்தால், நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தால் இந்த பன்னிக்கறி தான் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் மரபில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா அந்த பன்றிகளை பலியிட்டு அதை சாப்பிடக்கூடிய வழக்கம் வந்து தமிழ்நாட்டில் தமிழர்கள்ட்ட நிறையவே இருக்குது. உண்மையில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறதா இருந்தால் பன்றிக்கறியை சாப்பிட்றதா நீங்கள் ப்ரொமோட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எரிச்சல் ஊட்டும் வகையில் இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் இந்த மாதிரி மாட்டுக்கறியை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டீங்க. மாட்டுக்கறி சாப்பிடுங்க, அது உங்களுடைய விருப்பம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை தான் சாப்பிட்ணும், இதுதான் நல்ல உணவு அப்படின்னு நீங்கள் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி சாப்பிட்ணும் மற்றவங்க சொன்னாங்கன்னா அது வீணாக பிரச்சனை தான் வரும். அதனால் இந்த மாட்டுக்கறியை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணதை விட்டுட்டு மக்களுக்கு தேவையான செயலில் நீங்கள் தொடர்ந்து ஈடுபடுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் சர்ச்சையில் உண்டு பண்ணாங்க.